நூறு நாள் வேலை திட்டத்திற்கான நிதியை விடுவிக்க மத்திய அரசு மறுப்பதை கண்டித்து திமுக சார்பில் மாநிலம் தழுவிய போராட்டம் நடைபெற்றது. மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு நான்காயிரத்து முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு நிலுவை வைத்திருப்பதாக திமுக குற்றம் சாட்டியுள்ளது. இதனை கண்டித்து மாநிலம் முழுவதும் நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என திமுக அறிவித்திருந்தது. இந்நிலையில் சென்னை போரூர் அடுத்த பரணிப்புத்தூர் ஜோதி நகரில் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஏ வந்தே மாதரம், நகர கழக செயலாளர் நகரமன்ற துணைத் தலைவர் பட்டூர் எஸ் ஜபருல்லா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
பாஜக அரசு, பாஜக அரசு,
பாஜக அரசு, பாஜக அரசு,
பாஜக அரசு, மோடி அரசு,
பாஜக அரசு, மோடி அரசு, பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல், நூறு நாள் சம்பள பணம் வருமானம் பதில் சொல், மாசம் ஆயிரம் கொடுக்கிறாரு, எங்க தமிழ்நாடு முதல்வர் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு,
நூறு நாள் சம்பள பணம் வருமான பதில் சொல். மாசம் ஆயிரம் கொடுக்கிறாரு. எங்க தமிழ்நாடு முதல்வர் மாசம் ஆயிரம் கொடுக்கிறாரு.
கழக தலைவர் தளபதி அவர்கள் எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாரு,
தமிழக தலைவர் தளபதி அவர்கள் எங்க சம்பளத்தை கொடுக்கிறாரு?
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே,
உழைக்கும் மக்களை சுரண்டாதே,
உழைக்கும் மக்களை சுரண்டாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே, உழைக்கும் மக்களை ஏய்க்காதே,
உழைக்கும் மக்களை சுரண்டாதே. எங்க பணத்தை நிறுத்தாதே. உழைக்கும் மக்களை ஏற்காதே
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, எப்ப வரும், எப்ப வரும், மோடியே எங்க சம்பளம் எப்ப வரும், பதில் சொல், பதில் சொல், மோடி அரசே பதில் சொல்.
உழைக்கும் மக்களை ஏற்காதே ஏழை வயிற்றில் அடிக்காதே. எப்ப வரும், எப்ப வரும்? எங்க சம்பளம் எப்ப வரும்? பதில் சொல், பதில் சொல். மோடி அரசே பதில் சொல்.